வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா. உங்கள் காரத்துக்கு தகுந்து நீங்கள் அதை வச்சுக்கோங்க. நம்ம இதை நல்லா இப்போது வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு ஹெல்த்தியான chutney தான், சைட் டிஷ்ஷு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு நான் ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் நான் பெருசு பெருசாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நான் 2 வெங்காயம் எடுத்தேன், அதே மாதிரி 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வர வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். இதில் நம்ம முக்கியமான இப்போ ஒரு 2 பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் நம்ம சேர்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா கொத்தமல்லியில் வந்து விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்குது. இது எதிர்ப்பு சக்திக்கு அதிகமாக நமக்கு உதவியாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் வந்து தினமும் கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா சர்க்கரையோட அளவு நமக்கு சீராக இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையும் அப்படி தான். நமக்கு அந்த வாசனைக்கு மட்டும்தான் வச்சுட்ருக்கோம், அது அப்படி கிடையாது. கறி லீவ்ஸ் வந்து நிறைய அதில் நன்மைகள் ஒளிஞ்சிருக்கு. இதில் வந்து இரும்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதில் ஃபோலிக் ஆசிட்டும் அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு வந்து ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சியை வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கும் போது நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சு அந்த பருப்பெல்லாம் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், குறு குறுன்ட்டு அரைச்சிட்டோன்னா நமக்கு சுவையான Healthy chutney ரெடி ஆகிடும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.